எல்லாம் நீயே சர்க்குருவே சச்சிதானந்த சர்க்குரு ஞான வள்ளல் திருவடிகளை போற்றி. சச்சிதானந்த சர்க்குரு ஞான வள்ளல் திருவடிகளை சரணம். அடியா அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று தக்காளி சாப்பாடு ஊறுகாய் பகவான் அன்னதானமாக கொடுத்தார். அதற்காக உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில் தெரியும் என்னானது ஜிபே ஃபோன்பே ரெண்டும் அதில் தான் இருக்குது. உங்களால் முடிஞ்ச உதவிகளை அந்த எண்ணில் அழைத்தோ இல்லை அந்த எண்ணுக்கு நேரடியாகவோ செலுத்தலாம். இன்று நமது ஞானசபையின் பொருளாளர் ஊருக்கு சென்றுவிட்ட காரணத்தினால் நானும் எனது மகனும் அன்னதானம் சமைப்பதற்காக வேலை செய்து கொண்டிருந்தோம். சில பேரெல்லாம் அழைத்து தேவையற்ற அழைப்புகளை தவிர்க்கவும். narpave என்பது நல்லது நடந்துருச்சு என்கிறது தான் அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம். பேர் மாற்றுங்க இப்படின்னு எல்லாம் உபதேசங்களோட தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி செய்யவில்லை என்றாலும் பரவாயில்ல, உபதிரவம் செய்யாமல் இருந்தால் போதும். வேலை செஞ்சிட்ருக்கிறத கூப்பிட்டு நான் எதுக்கு நற்பவின்னு பேர் வச்சீங்கன்னு கேட்டு சண்டைக்கெல்லாம் வந்தாச்சுன்னா எங்கள் வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு தடையாக வரும். அது ஒரு டென்ஷனை உருவாக்குற ஒரு நிலை இருக்கும். உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. தொந்தரவு செய்யாமல் இருக்கணும். இது நல்ல காரியம் செய்கிற இடத்துல எப்பயுமே தொந்தரவுக்கு போகாமல் இருக்கணும். உதவி செய்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. ஏழை எளிய மக்களுக்காக அன்னதானத்துக்காக மீண்டும் உதவி செய்யுங்கள். பசியோடு வருபவர்கள் பசியாறி செல்லட்டும். நாம் செய்து வைத்த கர்ம வினைகள் தீரட்டும். நன்றி. narpave.